Welcome to Kumari's Tution. இன்றைக்கி டியூஷனில் என்ன பார்க்க போகிறோன்னா, தனித்த வேறுபட்ட ஜோடி எண்ணை கண்டறிதல். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன போட்டு பார்த்தோம் அப்படின்னா, தனித்த வேறுபட்ட எண், ஒரு ஒரு எண் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இதில் ஜோடி ஜோடியாக, அதாவது ரெண்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கண்டுபிடிக்கணும். எது வேறுபட்ட ஜோடி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இது என்ன அப்படின்னா, இதில் பார்த்தீங்கன்னா நான்கு இணை எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். வந்து பார்த்தீங்களா, ரெண்டு ரெண்டாக கொடுத்துருப்பாங்க, நாலு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூன்று இணைகள் மட்டும் ஏதாவது ஒரு தொடர்பில் இருக்கும், சரியா? ஆனால் ஒரு இணை மட்டும் எப்படி இருக்குன்னா வேறுபட்டு காணப்படும். அந்த மாதிரி இணையத்தான் நம்ம என்ன படிக்கணும், கண்டுபிடிக்கணும், சரியா? இது என்ன மாதிரி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, ஒரு எண் வந்து எண்ணை கொடுத்துட்டு அதோட வர்க்கம் கொடுத்துருப்பாங்க அல்லது கணம் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஆர்டர்லலாம் வரும். நம்ம கணக்கு செய்கிறப்ப நமக்கு தெரிஞ்சுக்கும், சரியா? இப்போ வாங்க ஃபஸ்ட்டு கணக்கு செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டூ கமா எயிட் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா seven comma three hundred and forty three கொடுத்துருக்காங்க. இதில் டென், இதில் ஹண்ட்ரட், இதில் வந்தீங்கன்னா ஃபோர் கமா சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்த உடனே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. பார்த்தீங்கன்னா இது வந்து என்னது, நம்ம டூவோட க்யூப் கொடுத்துருக்காங்க. டூ க்யூப் நமக்கு என்னது, two into two into two நமக்கு என்ன வரும், எயிட் அப்படின்னு வரும், சரியா? அப்போ இது ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இப்போ செவன் செவன் க்யூப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு என்ன தெரியுமில்லையா, த்ரீ ஹண்ட்ரட் ஃபார்ட்டி த்ரீ தான் செவனோட க்யூப். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர் க்யூப், ஃபோரோட க்யூப் தான் நமக்கு என்னது, சிக்ஸ்டி ஃபோர், சரியா? ஆனால் இது பார்த்தீங்கன்னா டென்னு ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர் வந்து நமக்கு என்னது, ஹண்ட்ரட். அப்போ இதெல்லாம் க்யூப் வேல்யூ கொடுத்துருக்காங்க. இது மட்டும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஸ்கொயர் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் மாறுபட்ட இணை எது அப்படின்னா ஆப்ஷன் த்ரீல இருக்கிற ப பத்து கமா நூறு, இதான் அது என்னது, மாறுபட்ட இணை. இதான் அது க கரெக்ட் ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது கணக்கு பாருங்கள். இதில் எண்பத்தி ரெண்டு கமா பதினாறு, இதில் அறுபத்தி மூணு கமா பதினெட்டு, இதில் ஐம்பத்தி நாலு கமா இருபத்தி ரெண்டு, இதில் நாற்பத்தி ஆறு கமா இருபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரியா? இதில் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எண்பத்தி ரெண்டு இருக்கு இல்லையா, இந்த இந்த எட்டையும் ரெண்டும், இந்த ரெண்டு இலக்கங்கள் எட்டையும் ரெண்டையும் நம்ம மல்டிபிள் பண்ணால் நமக்கு பதினாறு வரும். எயிட் டூ சார் சிக்ஸ்டீன் வருதா? இது பாருங்கள், சிக்ஸையும் த்ரீயும் நம்ம மல்டிபிள் பண்ணால் நமக்கு எயிட்டீன் வருது. இதை இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க, சரியா? இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன வரும், இது வரும். இது வந்து எயிட்டீன் வரும். இது வந்து ஃபைவ் இன்ட்டு ஃபோர் நமக்கு என்ன வரும், டுவெண்ட்டின்னு வரும், சரியா? இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணி பாருங்கள். ஃபோர் இன்ட்டு சிக்ஸை மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன வரும், டுவெண்ட்டி ஃபோர் வரும். அப்போது இதில் வந்து என்ன வந்திருக்கணும், இருபதுன்னு வந்திருக்கணும். ஆனால் இதில் இருபத்தி ரெண்டுன்னு வந்திருக்கு. அப்போ இதில் மாறுபட்ட இணை எது, ஐம்பத்தி நாலு கமா இருபத்தி ரெண்டுன்னு இருக்கு இல்லையா, இதுதான் இதில் மாறுபட்ட இணை. இதான் இதோட கரெக்ட் ஆன்சர். இப்போ தேர்ட் கணக்கு பாருங்கள், நூற்றி இருபத்தி ஒன்று கமா ரெண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு கமா மூணு, நூற்றி அறுபத்தி ஒம்பது கமா நாலு, இரநூத்தி இருபத்தைந்து கமா பதினைந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரியா? இந்த கணக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி அறுபத்தொம்போது, இரநூத்தி இருபத்தஞ்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் வேல்யூவாக கொடுத்துருக்காங்க இல்லையா? பதினோரோட பதினொன்னோட ஸ்கொயர் வந்து நமக்கு நூற்றி இருபத்தொன்று, சரியா? இது வந்து பன்னிரெண்டோட ஸ்கொயர், பன்னிரெண்டோட ஸ்கொயர் நமக்கு என்னது, நூற்றி நாற்பத்தி நாலு.
இது வந்து பதிமூணோட ஸ்கொயர். இரநூத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது நமக்கு என்னது? பதினைந்தோட ஸ்கொயர். சரியா? இதில் என்ன ஒற்றுமை அப்படின்னா இந்த ஸ்கொ பதினொன்னோட ஸ்கொயர் தானே நூற்றி இருபத்தொன்று. இந்த இந்த ஸ்கொயர் நம்பர் இருக்கு இல்லையா, இந்த இதை கூட்டியிருக்காங்க. ஒன் ப்ளஸ் ஒன் என்ன வருது? டூ வருது. சரியா? இதில் பார்த்தீங்கன்னா ஒன்னையும் ரெண்டையும் கூட்டினா நமக்கு த்ரீ வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்னையும் த்ரீயும் கூட்டினா நமக்கு என்ன வருது? ஃபோர் வருது. இதில் ஒன்னையும் ஃபைவையும் கூட்டினா நமக்கு என்ன வரணும்? சிக்ஸ்ன்னு இந்த இடத்துல கொடுத்துருக்கணும். ஆனால் எந்த எந்ததோட ஸ்கொயர் வேல்யூவோ அந்த நம்பரே கொடுத்துருக்காங்க. இதில் இரநூத்தி இருபத்தைந்து கமா பதினைந்துன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் இதில் என்னது? வேறுபட்ட ஜோடி. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து நம்பர் ஃபோரில் இருக்கிற இரநூத்தி இருபத்தைந்து கமா பதினைந்து தான் இதோட ஆன்சர். அடுத்து ஃபோர்த்து கணக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் கமா சிக்ஸ் கொடுத்துருக்காங்க, four comma eight, ten comma twelve, seven comma fourteen அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் இது எப்படி எழுதலாம் அப்படின்னா ஃபைவ் தான், ஒன் ஃபைவ் is five, ஃபைவ்னு வரும். இப்போ சிக்ஸை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா எப்படி எழுதலாம்? டூ இன்ட்டு த்ரீன்னு எழுதலாமா? டூ இன்ட்டு த்ரீ சிக்ஸு. இப்போ ஃபோர் எப்படி எழுதலாம்? ஃபோர்னு பார்த்தீங்கன்னா டூ இன்ட்டு டூன்னு எழுதுவோம். சரியா? எயிட் எப்படி எழுதுவோம்? டூ இன்ட்டு டூ இன்ட்டு டூன்னு எழுதுவோம். சரியா? இப்போ டென் எப்படி எழுதலாம் அப்படின்னா எப்படி எழுதுவோம்? டூ இன்ட்டு ஃபைவ். சரியா? அடுத்து டுவெல் எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா two into two into four into three எப்படி எழுதலாமா? Two two are four, four three are twelve. இப்போ செவன் எப்படி எழுதலாம்? Seven one into seven seven. இது ஃபோர்டீன் எப்படி எழுதலாம்? Two into seven seven fourteen வரும். சரியா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பொது காரணி அப்படின்னு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பொது காரணியாக வருதா? இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொது காரணியாக வருதா? இதில் ஏழு பொது காரணியாக வருதா? ஆனால் இந்த ஃபஸ்ட்டு இணையில பாருங்கள், ஐந்து வந்து ஒன் இன்ட்டு ஃபைவ்னு சொல்லுவோம். இது வந்து சிக்ஸ் வந்து என்ன சொல்லுவோம்? டூ இன்ட்டு த்ரீ. சரியா? Two into three. அப்போ இதில் வந்து என்னதில்லை, பொது காரணிகள் எதுவுமே இல்லை. அப்போ இதில் வேறுபட்ட ஜோடி எது நமக்கு? ஆப்ஷன் ஒன்னில் இருக்கிற ஃபைவ் கமா சிக்ஸ் தான் இதோட ஆன்சர். இதுதான் இதோட ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கணக்கு பாருங்கள். இருபத்தைந்து கமா ஐம்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு கமா அறுபத்தி மூணு, நாற்பத்தி ஒன்பது கமா தொண்ணூற்றி நாலு, அறுபத்தி நாலு கமா பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இது ரொம்ப ரொம்ப ஈஸி பாருங்கள். இருபத்தி ஐந்து அதை அப்படியே மாற்றி போடுங்க, ஐம்பத்தி ரெண்டு வருதா? முப்பத்தி ஆறு இதை மாற்றி எழுதுனா அறுபத்தி மூணு வருதா? நாற்பத்தி ஒம்பது இதை மாற்றி எழுதுனா நமக்கு தொண்ணூற்றி நாலுன்னு வருது. அப்போ அறுபத்தி நாலு எப்படி தாங்க கொடுத்துருக்கணும்? நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்கணும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு தெரியும் இல்லையா, இதில் எது மாறுபட்ட இணை அப்படின்னா அறுபத்தி நாலு கமா பதினாறு என்பது தான் இதோட மாறுபட்ட ஜோடி, வேறுபட்ட ஜோடி. இதான் அதோட கரெக்ட் ஆன்சர். சரியா? இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Kumari's Tution சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.